மரணம் என்பது எல்லோருக்கும் ஒரு நாள் இருக்கு. இது கால தேவன் கூட்டி கழிச்சு போட்ட கணக்கு. மரணம் என்பது எல்லோருக்கும் ஒரு நாள் இருக்கு. இது கால தேவன் கூட்டி கழிச்சு போட்ட கணக்கு. இன்று உனக்குடா, நாளையது எனக்குடா. இன்று உனக்குடா, நாளையது எனக்குடா. மரணம் என்பது எல்லோருக்கும் ஒரு நாள் இருக்கு. இது கால தேவன் கூட்டி கழிச்சு போட்ட கணக்கு. ஆசையோடு உன் முகத்தை நான் பார்க்கலான்னு ஓடி வந்தேன். ஆசையோடு உன் முகத்தை நான் பார்க்கலான்னு ஓடி வந்தேன். தூங்கும்போது எழுப்பணுமா, அதனால நானும் காத்திருந்தேன். அந்த கடவுளும் தேதிய குறிச்சிட்டான், ஒரு நொடியில உன் உயிரை எடுத்துட்டான். அந்த கடவுளும் தேதிய குறிச்சிட்டான், ஒரு நொடியில உன் உயிரை எடுத்துட்டான். எங்க தோட்டத்தில வளர்ந்த வந்த பூவை பறிச்சிட்டான். மரணம் என்பது எல்லோருக்கும் ஒரு நாள் இருக்கு. இது காலதேவன் கூட்டி கழிச்சு போட்ட கணக்கு. நீ இல்லாத வீடு இப்போ இருளாகத்தானே ஆனதுடா. ஏத்தி வச்ச தீபம் ஒண்ணு புயல் காற்றினிலே அணைந்ததடா. நடு வீட்டில கட்டி வச்ச தோரணம் அறுந்து போனதே, யார் அதற்கு காரணம்? நடு வீட்டில கட்டி வச்ச தோரணம் அறுந்து போனதே, யார் அதற்கு காரணம்? இறைவா, இந்த கேள்விக்கு நீ பதில கூறணும்.
மரணம் என்பது எல்லோருக்கும் ஒரு நாள் இருக்கு. இது காலதேவன் கூட்டி கழிச்சு போட்ட கணக்கு. ஆசை பாசம் நேசத்துக்கு தம்பி நீ இருந்த இலக்கணமா? ஆசை பாசம் நேசத்துக்கு தம்பி நீ இருந்த இலக்கணமா? வீடு வாசல் சொந்த பந்தம் உனக்கும் பார்த்த நீ மறந்தையடா. வீடு வாசல் சொந்த பந்தம் உன் குடும்பத்தை நீ மறந்தையடா. கண்ண மூடிட்டா அதுதான் மரணமா? இந்த வயசுல உனக்கு அது வரணுமா? கண்ண மூடிட்டா அதுதான் மரணமா? இந்த வயசுல உனக்கு அது வரணுமா? இந்த வாழ்க்கையில நீயும் போகும் கடைசி பயணமா? மரணம் என்பது எல்லோருக்கும் ஒரு நாள் இருக்கு. இது காலதேவன் கூட்டி கழிச்சு போட்ட கணக்கு. மரணம் என்பது எல்லோருக்கும் ஒரு நாள் இருக்கு. இது காலதேவன் கூட்டி கழிச்சு போட்ட கணக்கு. இன்று உனக்குடா, நாளையது எனக்குடா. இன்று உனக்குடா, நாளையது எனக்குடா. மரணம் என்பது எல்லோருக்கும் ஒரு நாள் இருக்கு. இது காலதேவன் கூட்டி கழிச்சு போட்ட கணக்கு.